அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் எங்களுக்கு ஓய்வு எடுக்க தேவைப்பட்டால், எங்களுக்கு சந்தோஷமான முறையில் நேரங்களை கழிக்க தேவைப்பட்டால், குழந்தைகளுடன், பிள்ளைகளுடன், நாங்கள் உறவினர்களுடன் எங்கேயாவது போய் சென்று வருவோம் என்று நினைக்கும் பொழுது எங்களுக்கு ஞாபகத்திற்கு வரும் ஒரு இடம்தான் கடற்கரை. காத்து படப்பட பிள்ளைகள் விளையாடும் ஆனந்தங்களை பார்த்து கொண்டே அந்த இடத்தில் சாப்பிட்டு கொண்டிருப்போம், கதைத்து கொண்டிருப்போம் இன்பமான முறையில். அந்த கடற்கரையில் கூட இறைவன் அவனுடைய ஞாபகத்தை எங்களுக்கு வர வைத்திருக்கின்றான். எப்படி தெரியுமா? பின்னால் வரக்கூடிய ஹதீஸின் மூலம் இறைவனுடைய ஞாபகத்தை நாங்கள் தெரிந்து கொள்வோம். சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்தௌரித் இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மத்துன்யா ஃபில் ஆஹிரா, மறு உலக வாழ்க்கையுடன் ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கையாகிறது இல்லா மிஸ்லுமா யஜ்அலு அஹதுக்கும் இஸ்பஅஹு ஃபில் யம்மி, உங்களில் ஒருவர் அவருடைய விரலை கடலில் முக்கட்டும், ஃபல் யன்துர் பிமா யர்ஜஅ, முக்கின அந்த விரலை அவர் வெளியில் எடுத்து பார்க்கட்டும். இதுதான் இம்மை மறுமைக்கும் உள்ள வித்தியாசம் என இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டார்கள். கடலில் முக்கப்பட்டு வெளியில் எடுக்கப்பட்ட விரலிலே மிஞ்சி போனால் ஒரு சொட்டு தண்ணீர் தான் மிஞ்சிருக்கும். ஆனால் கடலினுடைய அளவோ எந்த ஒரு சொட்டும் குறைந்திருக்காது. கடலினுடைய அளவை நிர்ணயித்து விடவும் முடியாது. துனியாவுக்கும் ஆஹிராவுக்கும் உள்ள வித்தியாசம் என்றால் அந்த விரல் சொட்டில் இருக்கும் இன்பத்தை தான் இந்த உலகத்தில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். மறு உலக வாழ்க்கையினுடைய இன்பம் கடல் அளவு இருக்கிறது. இறைவனை பயந்து கொள்வோம். இறைவன் எங்களுக்கு ஓய்வு நேரங்களில் கழிக்கக்கூடிய கடற்கரையில் கூட, கடல் நீரில் கூட அவனை ஞாபகப்படுத்துகிறான் என்றால் அவனுடைய சக்தி வல்லமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.